தேவனுடைய மகிமை உங்க மேல இருக்கிறது. மரியாள் சொல்லுகிறாங்க பாருங்க, மரியாள் இயேசுவே அவர் திருமணம் பண்ணாம கன்னியா இருந்த போது லூக்கா 2ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனம் வாசிங்க. சாரி, லூக்கா 1ஆம் அதிகாரம் 49ல, லூக்கா 1ஆம் அதிகாரம் 49ல மரியாள் சொல்லுகிறாங்க, தேவன் எனக்கு மகிமையானவைகளை செய்தார். அல்லேலூயா, ஆமென். ஆண்டவர் பிதாவாகிய தேவன் மரியாளை இந்த உலகத்திலே தெரிந்து கொண்டு, கன்னியாய் இருந்த மரியாளை தெரிந்து கொண்டு மரியாளுடைய கர்ப்பத்திலே இயேசுவை உருவாக்க பிதாவாகிய தேவன் திட்டமிடுகிறார். அல்லேலூயா. திட்டமிட்டு மரியாளை தெரிந்து கொடுக்கிறார். அதான் நான் மரியாள் நம்ம சொல்றாங்க, ஓ இந்த பாக்கியம் எனக்கு எதனால் வந்தது? அல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். யாரு இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்களோ, யார் இயேசுவை சுமந்து செல்கிறார்களோ, அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, தேவன் மகிமையானவைகளை எனக்கு செய்தார். இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் இருந்தாலும் ஆண்டவராக இயேசு என்னை தெரிந்து கொண்டாரு. அல்லேலூயா. ஆமா, நம்ம ஊர்ல எத்தனை பேரே இருக்கிறாங்க, உறவுக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்களெல்லாம் இயேசு அறிய முடியல. ஆனா என்னை ஆண்டவர் பரலோகத்திற்கென்று தெரிந்து கொண்டாரே, மகிமையானது எனக்கு செய்தார். அல்லேலூயா. ஆமா, உங்களுக்கெல்லாம் தேவன் மகிமையானதை செய்திருக்கிறார். அதை இயேசு கிறிஸ்துவிடத்தில் நீங்கள் விசுவாசமா இருக்கீங்க. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவை ஆராதனை செய்கிறீங்க, அவருக்காக பணிவிடை செய்கிறீங்க, அவரையே நம்பி ஜீவிக்கிறீங்க. ஒரு கை வைத்து ஆமென் சொல்லுங்க பாப்போம். அல்லேலூயா, ஆமென். மரியாள் இயேசுவை சுமந்து சென்றதை போல நாம் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை சுமந்து செல்கிறோம். அநேகருக்கு சுவிசேஷமாய் சொல்லுகிறோம், நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்க. அல்லேலூயா. நீங்கள் இயேசுவை நம்புங்க சொல்லி அநேகருக்கு இயேசு கிறிஸ்துவை கொண்டு போகிற வேலையை கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும். எத்தனை பேருக்குள்ள இயேசு கிறிஸ்து இருக்கிறார் நம்புறீங்க? எனக்குள்ள இயேசு இருக்கிறார் எத்தனை பேர் நம்புறீங்க? அல்லேலூயா. அப்ப தேவனுடைய மகிமை உங்களுக்குள்ள இருக்கு. அந்த விசுவாசம் உள்ளே இருக்கும் பொழுது தேவனுடைய மகிமை உங்க மேல இருக்கும். அல்லேலூயா. அந்த விசுவாசம் உள்ளே இருக்கும் போதுதான் தேவனுடைய மகிமை உங்களுக்குள்ள இருக்கும். பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டம் வந்தாலும், அல்லேலூயா, பல விதமான இடர்கள் வந்தாலும் அவர் சொல்றாரு, உன்னை விட்டு நான் விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை. இந்த வசனத்தை நீங்க பிடிச்சுக்கணும். அந்த விசுவாசம் உங்களுக்கு வேணும். போராட்டம் வரட்டும், பிரச்சனை வரட்டும், கண்ணீர் வரட்டும், இடரல் வரட்டும், ஆனா விசுவாசத்தை விடக்கூடாது. இயேசு கிறிஸ்து என்னோடு தான் இருக்கிறார் என்று. அல்லேலூயா. ஆமா, இழப்புகள் வந்தாலும் போராட்டம் வந்தாலும் இயேசு கிறிஸ்து உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடவும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார். அவர் என்னோடு தான் இருக்கிறார் என்று சொல்லும்போது நீ அசையாமல் உறுதியாக இருப்பாய்.
அல்லேலூயா. அந்த விசுவாசத்தை விடக்கூடாது. சாத்தான் அந்த விசுவாசத்தை ஒழிக்கத்தான் உனக்குள்ள போராடுகிறான். தயவு செய்து கர்த்தருடைய பிள்ளைகள் விசுவாசத்தை விடாதீங்க. இயேசு என்னோடு தான் இருக்கிறார். அவர் நீதியின் பக்கம் தான் இருப்பார். பாவிக்கு அவர் துணை போக மாட்டார். நம்ம சொல்றோம், அவங்களாம் மோசமா வாழ்றாங்க, அப்படி பேசுறாங்க, இப்படி பேசுறாங்க, நல்லா இருக்காங்க, கிடையாது. அப்படி சொல்றதே தப்பு. அல்லேலூயா. தேவனுடைய மகிமை அவங்களோடு இருக்காது. ஏன்னா உலகம் நமக்கு தான் பாத்திரமாக இருக்காது. விசுவாசிகளுக்கு உலகம் பாத்திரமா இருக்காது, அவர்களுக்கு பாத்திரமா இருக்கும். உலகத்தின் அதிபதி பிசாசு. அல்லேலூயா. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்கு பரலோகத்தை காட்டுகிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். நம்ம எல்லாம் பரலோகவாசிகள். இயேசு அறியாதவர்கள் செத்து போனால் அவர்கள் நரகத்துக்கு, பாதாளத்துக்கு போவார்கள். இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் பரதீசுக்கு, பரலோகத்துக்கு கர்த்தர் கொண்டு போகிறார். இங்க யாருமே நம்ம நிரந்தரமா இருக்க போறதில்லை. அல்லேலூயா.